இங்கே இந்த பெண் அவ போட்டிருந்த பேண்டை கழட்டி பில் கவுண்டர் கிட்ட நிக்கிற நபருடைய பேண்டை ஒட்டி வைக்கிறா. அந்த நபர் வாங்கினதுக்கு அமௌண்ட்டை பே பண்ணிட்டு அவன் பேண்டை பாக்கெட்டுக்குள்ள அந்த கிரெடிட் கார்டு வைக்கிறான். ஆனா அந்த கிரெடிட் கார்டு அந்த பெண் வச்ச பேண்டுக்குள்ள மாட்டிக்கிருச்சு. அடுத்து இந்த நபர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அப்புறம் இந்த பெண் அவளுடைய பேண்டை மறுபடியும் போட்டுக்கிட்டு அவ பர்ச்சேஸ் பண்ண எல்லா பொருளையும் அந்த பில் கவுண்டர் மேல வைக்கிறா. அந்த பில் உமன் எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன செய்யறான்னா கவர் போட்டு கையில கொடுக்குறா. இந்த பெண் கஸ்டமர் அந்த கிரெடிட் கார்டை கையில கொடுக்க இவளு வாங்கிட்டு என்ன இதுல ஒரு ஆண் பெயர் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, இதுல உனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு இந்த பெண் சொல்றாங்க. இவங்களும் சரி அந்த பொருளுக்கெல்லாம் பணத்தை எடுத்துட்டு அந்த கையில கிரெடிட் கார்டு கொடுக்குறாங்க. அந்த நேரத்துல அங்க வேலை பார்க்குற சூப்பர்வைசர் பார்த்துட்டு அவ போன பின்னாடி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி ஒரு கார்டு வாங்கினா அதுல ஒரு ஆண் பெயர் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் கிளம்புறாரு. அடுத்து அந்த பெண் வாங்கிட்டு போன பொருள் எல்லாத்தையும் அங்க நிக்கிற ஒரு பையனுக்கு கொடுக்குறாங்க. இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையன் கேட்கறான், உங்களுக்கு எப்படி பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அப்பதான் இந்த பெண் சொல்றா, நான் ஒரு கிரெடிட் கார்டு ஆட்டை போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த நாள் இந்த பெண் மறுபடியும் அந்த ஸ்டோருக்கு போயிட்டு பொருள் வாங்கிட்டு அந்த கிரெடிட் கார்டு கொடுக்குறாங்க. அந்த பில் கவுண்டர்ல நிக்கிற அந்த பெண் என்ன செய்யறாங்கன்னா அந்த கார்டு வாங்கிட்டு அந்த பொருளுக்கு எல்லா பணத்தையும் எடுத்துட்டு அந்த கார்டை ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. இவளும் வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த நேரத்துல ஒரு ஆண் நபர் வந்து என்னோட கிரெடிட் கார்டு காணவில்லை அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் இந்த பெண் சொல்றா. இவரை என்ன செய்யறாருன்னா அந்த பெண்ணை தேடி போறாரு. கடைசியில் அந்த பெண்ணை கண்டுபிடிச்சு அவகிட்ட இருந்த கிரெடிட் கார்டை வாங்கிட்டாரு. என்னுடைய கிரெடிட் கார்டை வச்சு என்னென்ன பொருள் வாங்கினா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அந்த நேரத்துல அந்த சூப்பர்வைசர் என்ன செய்யறாருன்னா வந்து பார்த்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப இந்த நபர் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய கிரெடிட் கார்டை ஆட்டையை போட்டு உங்க கடையில எல்லா பொருளும் வாங்கிட்டா அப்படின்னு சொல்ல, அப்ப இந்த சூப்பர்வைசர் என்ன பண்றாங்கன்னா அவருடைய மொபைல் எடுத்து என்ன செய்யறாருன்னா அதுல உள்ள போட்டோவை காட்டுறாரு. இந்த போட்டோ தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்க, அது வேற யாரும் இல்ல, இவனுடைய மகன் தான். இவன் என்ன பண்ணியிருக்கான்னா இவனுடைய மகனை கூட்டிட்டு வந்து ஒரு இடத்துல விட்டுட்டு போயிட்டான். இந்த பிச்சைக்காரி பெண் இவனை பார்த்துட்டு இவனை காப்பாத்தி இவன் கூட வச்சிருக்கா. இந்த சூப்பர்வைசர் அந்த நபர்கிட்ட இதைத்தான் சொல்றாரு. இவனுக்கு எப்படி தெரியும்னா அன்னைக்கு இவன் பின்னாடி போன பின்னாடி கண்டுபிடிச்சிட்டான். இந்த சின்ன பையன் கிட்ட இந்த சூப்பர்வைசர் விசாரிச்சிருக்காரு. இவன் அங்க நின்று பார்த்துட்டே இருக்கான். கடைசியில என்ன ஆச்சுன்னா இவனை பிடிச்சி போலீஸ்காரங்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க.